அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பக்தி இலக்கியங்களில் இதுவரைக்கும் 9 திருமுறைகள் பார்த்துருந்தோம். இப்போ 10வது திருமுறையான திருமூலரோட திருமந்திரம் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு திருமூலர் அப்படிங்கிறது சித்தர்களுள் சிறந்தவர். திருமூலர் அப்படிங்கிறவர் சித்தர்களுள் சிறந்தவர். 3000 ஆண்டு வாழ்ந்து ஆண்டுக்கொரு பாடல் பாடினார் என்பர். 3000 ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டுக்கொரு பாடல் பாடினார் என்பர். மொத்தம் இருக்கிறது 3000 பாடல்கள். அதுவும் எப்படின்னா, திருவாவடுதுறைக்கு அருகே சாத்தனூரில் இறந்து கிடந்த மூலன் எனும் இடையன் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து 3000 ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம், சாரி இங்கே டைப்பிங் மிஸ்டேக், ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் பாடினார் என்பர். இச்செய்தியை பெரிய புராணம் தருகிறது. திருவாவடுதுறைக்கு அருகே சாத்தனூரில் இறந்து கிடந்த மூலன் எனும் இடையன் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து 3000 ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் பாடினார் என்பர். இந்த செய்தியை சொல்ற நூல் எதுன்னு பார்த்தோன்னா பெரிய புராணம். ஆண்டுக்கு ஒரு பாடல்னு வச்சுக்கிட்டோன்னா 3000 ஆண்டுக்கு 3000 பாடல்கள் பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது சொல்றது நூல் வந்து பெரிய புராணம். அடுத்தது, இடையனாகிய மூலன் உடலில் புகுந்ததால் திருமூலர் எனப்பட்டார். இவர் வந்து இடையனாகிய மூலன் உடல்ல புகுந்து அந்த 3000 பாடல்கள் எழுதுனால அதுக்கு திருமூலர் அப்படின்னு சொல்லி இவருக்கு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, இவர் இயற்றிய திருமந்திரம் திருமந்திர மாலை தமிழ் 3000 எனப்படுகிறது. திருமந்திரத்தோட மற்ற பெயர்கள் வேறு பெயர்கள் பார்த்தோம்னா திருமந்திர மாலை தமிழ் 3000. அது மட்டும் இல்லாமல் இவர் கருக்கிடை 600 என்னும் நூலையும் எழுதியுள்ளார். கருக்கிடை 600. திருமந்திரத்துக்கு வேறு பெயர்கள் பார்த்தோம்னா திருமந்திர மாலை தமிழ் 3000. திருமூலர் எழுதிய மற்றொரு நூல் கருக்கிடை 600. இதில் 9 தந்திரங்கள் 132 அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. இதில் 9 தந்திரங்கள் 132 அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. இதில் உள்ள பாடல்கள் வந்து 3000 பாடல்கள். அதுதான் தமிழ் 3000 அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, மூலன் உரை செய்த 3000 தமிழ் என்பது பாயிரம். இந்த நூலோட பாயிரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூலன் உரை செய்த 3000 தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுல கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாயிரத்துல கூறியிருக்காங்க. தற்போது 71 பாடல்களுடன் சேர்த்து 3071 பாடல்கள் உள்ளன. மொத்தம் 3071 பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு இப்ப கிடைக்கிற பாடல்கள் வந்து மொத்தம் 3047 பாடல்கள். தற்போது கிடைப்பவை 3047 பாடல்கள். நம்மளுக்கு திருமுறைகள்ல 10ஆம் திருமுறையா இருக்கிறதா திருமந்திரம். இதுக்கு இன்னொரு பேரு திருமந்திர மாலை தமிழ் 3000னு பார்த்தோம். இது ஒரு ஆகம நூல். திருமந்திரம் ஓர் ஆகம நூல். திருமந்திரம் ஓர் ஆகம நூல். சைவ சித்தாந்தம் உணர்த்தும் பழைய தமிழாகமம் என்கிறார் சதாசிவ பண்டாரத்தார். இது ஒரு ஆகம நூல். அதுவும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, சைவ சித்தாந்தம் உணர்த்தும் பழைய தமிழ் ஆகமம் என்கிறார் சதாசிவ பண்டாரத்தார்.
சதாசிவ பண்டாரத்தார் வந்து இது ஒரு பழைய தமிழாகமம், சைவ சித்தாந்தத்தை உணர்த்தக்கூடிய பழைய தமிழ் ஆகமம் அப்படின்னு சொல்றாரு. 12வது, சித்தாந்தம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருமந்திரம். சித்தாந்தம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெறும் நூல் திருமூலம். சாரி, திருமந்திரம். திருமூலர் எழுதின திருமந்திரத்துல ஃபர்ஸ்ட் சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்கிறது. 13வது, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்ற விநாயக வணக்கத்துடன் திருமந்திரம் தொடங்குகிறது. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்ற விநாயக வணக்கத்துடன் திருமந்திரம் தொடங்குகிறது. 14வது பார்த்தோம்னா 9 தந்திரங்கள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த 9 தந்திரங்கள் எந்த மாதிரி இருக்குன்னா கலி விருத்தத்தால பாடப்பட்டிருக்கு. இந்த திருமந்திரம் கலி விருத்தத்தால பாடப்பட்டிருக்கு. அந்த 9 தந்திரங்கள்ல முதல் தந்திரம் அப்படிங்கிறது ஞானோபதேசம் வலியுறுத்துகிறது. முதல் தந்திரம் வந்து ஞானோபதேசம் வலியுறுத்துகிறது. யாக்கை, இளமை, செல்வம், உயிர் ஆகியவற்றின் நிலையாமை, கொல்லாமை, கள்ளுண்ணாமை, அறம், அன்பு, கல்வி, கேள்வி இதை பற்றிலாம் பேசுது. முதல் தந்திரத்துல பேசப்படுற கருத்துக்கள் என்னன்னா ஞானோபதேசம் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம யாக்கை, இளமை, செல்வம், உயிர் ஆகியவற்றோட நிலையாமையையும் கொல்லாமை, கல்லுண்ணாமை, அறம், அன்பு, கல்வி, கேள்வி இது பற்றி எல்லாம் வந்து முதல் தந்திரத்துல பேசுறாங்க. இரண்டாம் தந்திரம் அப்படிங்கிறது அன்பர்களுக்கு ஆண்டவன் அருள் புரிந்தமை ஐந்தொழில் பற்றியும் பேசுறாங்க. அன்பர்களுக்கு ஆண்டவன் அருள் புரிந்தமை பற்றியும் ஐந்தொழில் பற்றியும் இரண்டாம் தந்திரத்துல இடம்பெற்றிருக்கு. மூன்றாம் தந்திரம் நெறிக்குரிய வழிகள், அட்டமா சித்தி, அட்டாங்க வீட்டு யோகம், ஜோதிடம் பற்றிலாம் குறிப்பிடுது. மூன்றாம் தந்திரம் வந்து நெறிக்குரிய வழிகள், அட்டமா சித்தி, அட்டாங்க வீட்டு யோகம், ஜோதிடம் பற்றியெல்லாம் இடம்பெற்றிருக்கு. நான்காம் தந்திரத்துல மந்திர நூல் கருத்துகள், சக்கரங்கள் இடம்பெற்றிருக்கு. நான்காம் தந்திரம் மந்திர நூல் கருத்துக்களும் சக்கரங்களும் இடம்பெற்றிருக்கு. 19வதா ஐந்தாம் தந்திரம். ஐந்தாம் தந்திரத்துல இடம்பெற்றிருக்க கருத்துக்கள் சரியை, கிரியை, யோகம், ஞான மார்க்க செய்திகள் இடம்பெற்றிருக்கு. சரியை, கிரியை, யோகம், ஞான மார்க்க செய்திகள். அது மட்டும் இல்லாம சைவ சித்தாந்தம் எனும் சொல்லும் ஐந்தாம் தந்திரத்துல தான் இடம்பெற்றிருக்கு. சித்தாந்தம் அப்படிங்கிற சொல்லு முதன் முதல்ல இடம்பெற நூல் எதுன்னு பார்த்தோம்னா திருமந்திரம்னு பார்த்தோம். அதுவும் திருமந்திரத்துல ஐந்தாம் தந்திரத்துல தான் வந்து சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்கு. திருமந்திரத்துல ஐந்தாம் தந்திரத்துல சித்தாந்தம் எனும் சொல் இடம்பெற்றிருக்கு. ஆறாம் தந்திரம் பார்த்தோம்னா சிவகுரு தரிசனம், திருவடிப்பேறு, ஞானோபதேசம், துறவு, தவம், வேடம் இதை பற்றிலாம் சொல்லியிருக்கு. ஆறாம் தந்திரத்துல சிவகுரு தரிசனம், திருவடிப்பேறு, ஞானோபதேசம், துறவு, தவம், வேடம். ஏழாம் தந்திரம் சிவபூசை, குருபூசை, மகேஸ்வர பூசை, அடியார்க்கு பெருமை, அடியாரோட பெருமை. ஏழாம் தந்திரம் சிவபூசை, குருபூசை, மகேஸ்வர பூசை, அடியார் பெருமைகள் பற்றியெல்லாம் இடம்பெற்றிருக்கு. எட்டாம் தந்திரம் முக்குற்றம். முக்குற்றம் அப்படின்னா என்ன? காமம், வெகுளி, மயக்கம். இதுதான் 3 குற்றங்கள். திருமந்திரத்துல இடம்பெற்றிருக்க 3 குற்றங்கள் என்ன? காமம், வெகுளி, மயக்கம்.
அது மட்டும் இல்லாமல் தத்துவமசி அப்படிங்கிற கருத்தும் இடம்பெற்றிருக்கு. தத்துவமசி அப்படின்னா அது நீயா இருக்கிறாய் அப்படிங்கிறது தான். எதுவாக இருந்தாலும் நீ நீயா இருக்கிறாய் அப்படிங்கிறது தான் தத்துவமசி. இப்போ சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்கும் தந்திரம் எதுன்னு பார்த்தோம்னா ஐந்தாம் தந்திரம். எட்டாம் தந்திரத்தில் தத்துவமசி அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. ஒன்பதாம் தந்திரம் ஐந்தெழுத்தின் பேதங்கள், சிவதரிசனம், சித்தி மார்க்கம், முக்தி மார்க்கம் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்பதாம் தந்திரத்தில் ஐந்தெழுத்தின் பேதங்கள், சிவதரிசனம், சித்தி மார்க்கம், முக்தி மார்க்கம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் சிறப்பு பாயிரத்தில் 7 பாடல்கள், திருமந்திரத்தோட சிறப்பு பாயிரத்தில் மொத்தம் 7 பாடல்கள் இருக்குது. சிறப்பு பாயிரத்தில் 7 பாடல்கள் இருக்குது. திருமந்திர செயல்கள் வெண்டலை பயின்று, திருமந்திர செயல்கள் வந்து வெண்டலைங்கிற இதில் பயின்று வருது. வெண்டலை அப்படிங்கிறது வெண்பாவிற்கும் விருத்தத்திற்கும் இடைப்பட்டது. திருமந்திர செயல்கள் வெண்டலை பயின்று வருகின்றன, வெண்பாவிற்கும் விருத்தத்திற்கும் இடைப்பெற்றது. அதற்கப்புறம் சைவ சித்தாந்தம் தோன்றுவதற்கு முன் சைவ சமய முதல் நூலாக விளங்கியது. சைவ சித்தாந்தம் தோன்றதுக்கு முன்னாடியே சைவ சமயத்துல முதல் நூலா விளங்குனது எதுன்னு பார்த்தோம்னா திருமந்திரம் தான். சைவ சித்தாந்தம் தோன்றுவதற்கு முன்னாடியே முதல் நூலா விளங்கியது, சைவ சமயத்தோட முதல் நூலா விளங்கியது திருமந்திரம். தமிழில் மெய்யுணர்வினை விளக்கும் நூல்களில் முதன்மையானது திருமந்திரம். தமிழில் மெய்யுணர்வினை விளக்கும் நூல்களில் முதன்மையானது திருமந்திரம். திருமூலரோட காலம் பார்த்தோன்னா 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டு. 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டுங்கிறனால திருஞான சம்பந்தரோட காலத்துக்கு முந்தியவர். திருஞான சம்பந்தருக்கு காலத்தால் முந்தியவர் யாருன்னா திருமூலர். திருமந்திரம் அப்படிங்கிறது ஒரு காரண பெயர். திருமந்திரம் அப்படிங்கிறது ஒரு காரண பெயர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு பார்த்தோம்னா திருமந்திரம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருமந்திரம். சைவ சமய கருத்துக்களை பலர் அறிய எடுத்து சொன்ன முதல் நூல் திருமந்திரம். சைவ சமய கருத்துக்களை பலர் அறிய எடுத்து சொன்ன முதல் நூல் திருமந்திரம். திருமந்திரத்திற்கு மந்திர மாலை என்ற பெயரும் உண்டு. முன்னாடியே பார்த்தோம், திருமந்திர மாலை தமிழ் 3000 அப்படிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சமூக சமய ஆன்மீக நூல் என தகுவது. சமூக சமய ஆன்மீக நூல் என தகுவது திருமந்திரம். வேதமும் ஆகமம் இரண்டிற்கும் திருமந்திரம் விளக்கம் தருகிறது. வேதம் ஆகமம் இரண்டிற்கும் திருமந்திரம் விளக்கம் தருகிறது. தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என்பர். தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என்பர். இதுக்கப்புறம் பார்க்க போறது எல்லாமே பாடல் வரிகள். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலர். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலர் அப்படின்னு சொல்றது திருமந்திரம். அன்பு உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்ற நூலும் திருமந்திரம். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலர், அன்பு உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான். அடுத்தது உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறதும் திருமந்திரத்துல தான் இடம்பெற்றிருக்கு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எழுதியவர் யாருன்னா திருமூலர். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க தழுதிட்டு. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க தழுதிட்டு. இது எல்லாமே பாடல் வரிகள். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டாங்கன்னா திருமந்திரம். இந்த பாடல் எழுதினவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா திருமூலர். அடுத்தது என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு சொன்னவர் திருமூலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. சங்கம் மருவிய காலத்தில் எழுந்த ஞான நூல் எதுனா திருமந்திரம். சங்கம் மருவிய காலத்தில் எழுந்த ஞான நூல் திருமந்திரம். வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்கிறார். வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், அறிவில்லாதவங்க, ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படின்னு சொல்றாரு. சைவ சித்தாந்தம், தத்துவமசி எனும் சொற்கள் முதலில் இடம்பெறும் நூல் திருமந்திரம். அதுவும் சித்தாந்தம் அப்படிங்கிற வார்த்தை ஐந்தாம் தந்திரத்திலையும் தத்துவமசி அப்படிங்கிற வார்த்தை எட்டாம் தந்திரத்திலையும் இடம்பெற்றிருக்கு. பக்தி இயக்கத்தின் தொடக்க நிலையினர் யாருன்னா காரைக்கால் அம்மையாரும் திருமூலரும். பக்தி இயக்கத்தின் தொடக்க நிலையினர் காரைக்கால் அம்மையார், திருமூலர். நடமாடும் உயிர்களிடத்தில் உள்ள கடவுளுக்கு ஒன்று தந்தால் படமாக உள்ள கடவுளுக்கும் அது சேரும் அப்படின்னு சொல்ற நூல் திருமந்திரம். நடமாடும் உயிர்களிடத்தில் உள்ள கடவுளுக்கு ஒன்று தந்தால் படமாக உள்ள கடவுளுக்கும் அது சேரும். அதாவது கடவுள் படமாக இருக்க கடவுளுக்கு நான் பூஜை பண்ணுறேன், பொங்கல் வைக்கிறேன் அப்படிங்கிற செய்யாமல் இப்போ இல்லாத ஒரு ஏழைகளுக்கு கொடுத்தா அது கண்டிப்பாக கடவுளுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிறதும் திருமந்திரம் தான். திருமந்திரத்தின் யாப்பு அப்பரது திருக்குறுந்தொகை யாப்புடன் ஒத்திருக்கிறது. திருமந்திரத்தின் யாப்பு அப்பரது திருக்குறுந்தொகை யாப்புடன் ஒத்திருக்கிறது. திருமூலர் அப்பர் இருவரது யாப்பும் சிலம்பின் வேட்டுவ வரியிலிருந்து கிளைத்தது. அதாவது சிலப்பதிகாரத்திலிருந்து வேட்டுவ வரியிலிருந்து கிளைத்தது தான் எதுனா திருமூலர் அப்பர் இருவரோட யாப்பும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் திருமந்திரத்தை பற்றி 51 கொஷின் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அடுத்து வர திருமுறை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.